ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்க்கிங் எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கிங் நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல கார் எப்படி கிராஸாக கொண்டு போய் பார்க் பண்ணியிருப்பாங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரைட்டாக பண்ணாமல் கிராஸாக பார்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அந்த கிராஸாக போய் வண்டி நிற்காமல் பண்ணணுன்னா பார்க் பண்ணுறதுக்கு முன்னே நீங்கள் பிரேக் அடித்து கண்ட்ரோல் கொண்டு வரீங்க இல்லையா, அதில் டூ லெவல்ஸ் ஆஃப் பிரேக் அப்படின்னு இருக்கு. ஒரு லெவல் தேவையான அளவு ஸ்பீடை குறைச்சிடுறது, அதன் பிறகு கிளச்சை ஹோல்ட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டன் பண்ணி அந்த அந்த மூவ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் கிளச்சை ஹோல்ட் பண்ணும்போது ஒரு சின்ன மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மூவ்மெண்ட்டை வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட்டன் பண்ணி நிறுத்தணும். அப்படி பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணி வண்டியை நிறுத்தலாம். அந்த டூ லெவல்ஸ் ஆஃப் பிரேக்குன்றது தான் வந்து உங்களுக்கு டெக்னிக்கலாக இப்போ சொல்லித்தர போகிறேன். ரொம்ப சிம்பிளஸ்ட் வேலை, வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வண்டி லெஃப்டில் பார்க் பண்ண போகிறோம். பார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், லெஃப்டில் டூ வீலர்ஸ் வந்து என்னென்ன ஸ்பேஸ் இருந்தாலே வந்துடுவாங்க. ஸோ இண்டிகேட்டர் போட்டு பொறுமையாக நம்ம வரணும். இப்போ அந்த வண்டிக்கு பின்னாடி நம்ம நிறுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பிரேக் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்துட்டோம். இப்போ ஃபுல் கிளச்சை அழுத்திக்கிட்டு இந்த மினிமம் மூமெண்ட்லேயே வண்டியை ஸ்ட்ரைட் பண்ணி ஃபைனலாக ஒரு பிரேக் அடிக்கணும். இப்போ ஸ்பேஸ் நிறைய இருக்குது அப்படின்னும் பொழுது என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் அந்த வண்டியோட ஃபுல் வியூ, டயர் லெவல் இல்லை, கொஞ்சம் ஃபுல் வியூ தெரிகிற அளவுக்கு நிறுத்துனீங்கன்னா அந்த வண்டி எடுக்கலைனாலும் நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஃபுல் கிளச் ஹோல்ட் பண்ணி இந்த மினிமம் மூமெண்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த மினிமம் மூமெண்ட்லேயே வண்டியை ஸ்ட்ரைட் பண்ணணும். ஸ்ட்ரைட் பண்ணி பார்க் எப்படி பண்ண சொல்லியிருக்கேன், ஃப்ரண்ட்டோட வண்டியோட ஃபுல் பாடி ஷேப் தெரிகிற அளவுக்கு நீங்கள் வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும். முன்னாடி வண்டி எடுக்கலனாலும் பின்னாடி ஏதாவது ஒரு வண்டி வந்து க்ளோஸாக நிறுத்திட்டா கூட நீங்கள் அழகாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் வண்டியை ரைட்டில் மூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பார்க் பண்ண போகிறோம்னா லெஃப்ட் பார்க்கணும், இண்டிகேட்டர் போட்டாச்சு, லெஃப்ட் பார்க்கணும், டூ வீலர் எதுவும் வரல. இப்போது ஒரு லெவல் பிரேக் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. அடுத்து ஃபுல் கிளச் ஹோல்ட் பண்ணி இந்த மூமெண்ட்லேயே கொண்டு வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு. இப்போது இப்போ ஃபைனலாக பிரேக் அடித்து நிறுத்தணும். இப்படி பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு ஸ்டேரிங்கு இது ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா நாலு வீலும் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சொன்னேன், வண்டி ப்ளஸ் டயர் ப்ளஸ் ரோடு, இது வந்து மூமெண்ட்டில் நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது. பார்க்கிங்கில் வந்து நீங்கள் உங்கள் லெவல் வண்டியை திருப்பணும் அப்படின்னா முன்னாடி இருக்கிற வண்டியோடைய எக்ஸப்ட் டயரோட அந்த வெஹிக்கிளோட ஃபுல் சைஸை தெரிகிற அளவுக்கு நீங்கள் நிறுத்துனீங்கன்னா சேஃபாக நீங்கள் அந்த வண்டி எடுக்கலனா கூட பின்னாடி ஒரு வண்டி நிறுத்தியிருந்தா கூட நீங்கள் வண்டியை மூவ் பண்ணி எடுக்க முடியும். ஸோ எப்போ பார்க் பண்ணாலும் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கான ஒரு டிஸ்டன்ஸ் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் வண்டி பார்க் பண்ணுறது தான் வந்து அட்வைசபிள் திங்.